Perambalur தொகுதியை வந்து நீங்கள் வந்து சொந்த நிதியே கிட்டத்தட்ட 120 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியையும் செலவு பண்ணியிருக்கீங்க. இந்த முறை மக்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, ஒரு புதிய சின்னத்தில் சந்திக்க போறீங்க. ஏற்கனவே சந்தித்த சின்னம் தான், ஆனால் இந்த முறை கடந்த முறை இல்லாத சின்னத்தை சந்திக்க போறீங்க, தாமரை சின்னத்தில். மக்கள் கிட்ட எதை சொல்லி வாக்கு கேட்க போறீங்க?
மைய அரசு எம்பி லேட் ஃபண்டு கொடுக்குற அத்தனையும் ஒரு பைசா கூட வீணடிக்காமல், மீதம் வைக்காமல், மீதம் வச்ச சமயத்தில் செலவு பண்ணலன்னா திருப்பி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. மீதம் வைக்காமல் வீணடிக்காமல் அத்தனை பணங்களையும் யாருக்கிட்ட வேணாலும் கேளுங்க, எந்த விதத்திலும் ஒரு பைசா கூட எனக்கோ என் நிறுவனத்துக்கு வராத மாதிரி பார்த்து கொண்டு அவர்களுக்கு மேம்பாலங்கள், சப்வேக்கள், அதே போல் பள்ளிக்கூடங்களுக்கு பல குறைஞ்ச 20 30 30வது கிளாஸ் ரூம்கள், மேல்நிலை தொட்டிகள், கழிவறைகள், சாலைகள், மயான சாலைகள், காம்பவுண்டுகள், இப்படி எல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். என்ன நான் சொன்ன மாதிரி என்னுடைய நிதியிலிருந்து 1200 மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறேன். இப்போ எனக்கு இந்த முறை எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் எப்படி நான் மைய அரசு கொடுத்த எம்பி ஃபண்டில் அத்தனையும் மக்களுக்கு செலவு செய்தேனோ, அவர்கள் தேவைக்கு அவர் கேட்டது போல் செலவு செய்தானோ, அதே போல் எனக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்தால் அந்த 1200 மாணவர்கள் மீண்டும் புதிதாக 1200 மாணவர்கள் படிப்பதற்கு, ஏழ்மையில் உள்ள மாணவர்கள் படிப்பதற்கு வழி செய்தேன், நம்பர் 1. அதைப்படி இப்போ இன்னொரு திட்டம் வச்சுருக்கேன் நான். இப்போ ரெண்டாவது, இது கல்விக்காக, மருத்துவத்திற்காக என்னுடைய தொகுதியில் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த 5 ஆண்டுகளில் 1800 குடும்பங்களுக்கு, 1800 குடும்பங்களுக்கு நான் இலவச மருத்துவ உதவி செய்வேன். அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அது இதை விட ஜாஸ்தி வரும். அது ஒரு அவ்வளோதான். அது வந்து எங்கள் காட்டாங்குளத்தூர் மருத்துவமனையிலையோ அல்லது இங்கேயோ எந்த விதமான சிகிச்சையாக இருந்தாலும் அதை செய்வேன். இது ரெண்டும் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் இதை செய்வேன்.
நீங்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர், உங்களுக்கு எதிராக களமிறக்கப்பட்டவர் ஆளும் திமுக, மாநிலத்தை ஆளும் திமுகவில் வந்து அருண் நேருன்னு ஒரு இளைய தலைமுறை களமிறங்கி இருக்கு. ஒரு பழைய தலைமுறையும் இளைய தலைமுறையும் மோதுகின்ற களமாக இருக்கிறது. அதை தவிர்த்து மேலும் பல போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. எனவே அவருக்கு செல்வாக்கு, ஒரு அமைச்சருடைய மகன் வேறு, அவர் செல்வாக்குடன் பல்வேறு பரிவாரங்களுடன் களமிறங்கக்கூடிய ஒரு தகுதி படைத்தவர் அவர். இந்த சூழ்நிலையில் அவரை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இப்போ இது வரைக்கும் என்கிட்ட கேட்டீங்க எத்தனையோ கேள்விகள். இதையெல்லாம் செய்து நிரூபித்து நான் களத்துக்கு போகிறேன்.
அவர் எதை சொல்லி களத்துக்கு போவார்? அவர் எதை சொல்லி களத்துக்கு போவார்? எங்கள் அப்பா அன்னைக்கு 2 லட்சம் 1.5 ஏக்கர் வச்சுருந்தார். இதை நான் சொல்ல, மற்ற கட்சிக்காரன் அவங்களே சொல்கிறேன். 1.5 ஏக்கர் நிலம் வச்சுருந்தார். இன்றைக்கி 500 ஏக்கர் நிலத்தை வாங்கிட்டார். பல மில்லுகளை வைத்திருக்காரு. பல லட்சம் கோடி வெளிநாடுகளை முதலீடு செய்திருக்கிறார். ஒரு ஏன்னா அமைச்சராகிறது யார் வேணாலும் ஆகலாம் சார்.
இல்ல, அவரு ஒரு அமைச்சரா இருக்காரு, எம்எல்ஏ வெற்றி பெற்று அமைச்சரா இருக்காரு.
அமைச்சரான பிற்பாடு என்ன பண்ணீங்க? ஊழல் பண்ணாமல் இருந்தீங்களா? ஆ, ஊழல் பண்ணாமல் இருந்தீங்களா? ஸோ மக்களை சொல்ல குற்றச்சாட்டு நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தொகுதி பூரா கேளுங்க.
இல்ல, எந்த அவர் மேல குற்றச்சாட்டுல எதுவும் இல்லையே.
ஆ, ஏதோ அவரே சொல்கிறாங்க, எல்லா வருதும் எல்லாருமே சொல்கிறாங்களே. 1.5 ஏக்கர் வச்சுருந்து இன்றைக்கி 500 ஏக்கர் வந்தது எப்படி?
எதை சொல்லி கேட்கறதுக்கும் எதுவும் இல்லை அவங்க கிட்ட அப்படின்னு நினைக்கிறீங்க.
இதை சொல்லி தான் கேட்க முடியும். கேட்க முடியும் சொன்னால் சாமர்த்தியம் இருந்தால் welcome. எங்கள் அப்பா நல்ல ஊழல்வாதி. அந்த
மாநில அரசு செய்த பெருமைகளை சொல்லுவாங்கன்னு அவங்க பட்டியல் போடுவாங்க.
மாநில அரசு என்னதான் செஞ்சது? மாநில அரசு கெடுத்தது தான். நம்ம வரி பணத்தில் ஒரு நியாயமான திட்டங்கள் எதுவும் இல்லாமல் ஒன்று இந்த வேலை பொங்கலுக்கு சேலை கொடுத்தேன், வேஷ்டி கொடுத்தேன், வெல்லம் கொடுத்தேன், கரும்பு கொடுத்தேன், இதை சொல்லலாம். இதெல்லாம் யார் ஒன்று கேட்டால்? ஆ, எல்லாத்துலேயும் டேக்ஸ் உயர்த்திட்டீங்க. வீட்டு வரி உயர்வு, கரண்ட் வரி உயர்வு, ரேஷன் வரி உயர்வு எல்லாம் உயர்த்திட்டீங்க. அப்புறம் என்ன நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க? எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. மக்கள் ஒவ்வொருத்தரும் குடும்பத்தில் தடுமாறுறான். 5000 ரூபா கரண்ட் சார்ஜ் காட்டணும், இன்றைக்கி 50,000 கரண்ட் சார்ஜ் கட்டுற மாதிரி பண்ணிட்டீங்க. நீங்கள் எப்படி எதை சொல்லி நீங்கள் பெருசாக என்ன சாதிச்சிட்டீங்க? நீங்கள்
தேர்தலில் 40ம் நமதே, நாடும் நாளை நமதே, நாடும் நமதே, 40ம் நமதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து 40 தொகுதிகளில் உங்கள் கூட்டணி எத்தனை தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
20 சீட்டு நிச்சயமாக வெற்றி பெறும். ஒன்று எப்போன்னா, இந்த நீங்கள் சொல்கிறீங்கள இந்த ஆளுங்கட்சி யாருக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது 20 நாங்கள் வாங்குகிறோம். இன்னும் கூட ஜாஸ்தி போவோம். எப்போன்னா நீங்கள் இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது இவங்களை மட்டும் நிறுத்த சொல்லுங்கள். மீதியெல்லாம் இப்போ எடப்பாடிலாம் கொடுக்குறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவர் கொடுக்குறாருன்னு தான் அவங்க எடுக்கிறாங்களே ஒழிய மற்றபடி ஒன்றும் இல்லை. இவங்க அதை மட்டும் நிறுத்திட்டாங்கன்னா அது கோடான கோடி நன்றி இந்த அரசுக்கும் அவங்க குடும்பத்துக்கும். இன்னைக்கு அண்ணாமலை சொல்கிறாரே, ஓட்டுக்கு ஒரு ரூபா நான் கொடுக்க மாட்டேன். அது bjp பாலிசி. இத்தனை நான் ஸ்டேட்டை ஆள்றாங்களே, எங்கே பணம் கொடுக்குறாங்க? எங்கே பணம் கிடையாதே.